சுவாமி சரணம் ஐயப்பா. அனைத்து ஐயப்ப சுவாமிகளுக்கும் என்னோட பாத நமஸ்காரங்கள். சுவாமிமார்களோட கேள்வி, என்னோட குழந்தைக்கு அம்மை போட்டு நிறைவடைஞ்சிருச்சு, குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. நான் இப்ப மாலை அணியலான்னு பார்த்தா நான் இருக்கக்கூடிய இடம் வந்து ஒரு கிராமம். இங்க இருக்கவங்களும் என்ன சொல்றாங்கன்னா, அம்மை போட்டுட்டா ஆறு மாசத்துக்கு மாலை போடக்கூடாதுன்னு சொல்றாங்க ஐயப்பா. ஸோ என்ன பண்ணணும் பகவானே, நான் மாலை அணியலாமா கூடாதா அப்படின்ற மாதிரி கேள்வி. ஸோ இதே சந்தேகம் உங்கள நிறைய பேருக்கு இருக்கலாம் பகவானே. அதற்கான சரியான தெளிவான விளக்கம் என்ன, இறைவன் வகுத்த நியதி என்ன அப்படின்றத பத்தி அந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ முதல்ல அந்த வீடியோவோட துவக்கத்திலேயே நம்ம இறைவனோட வாக்குப்படி எது தீட்டு அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க பகவானே. நம்ம இறைவன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்மளோட பகவான் ஐயப்பன் மாலை அணிந்து புனிதமான ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்து என்னை தரிசிக்க வாங்கன்னு மட்டும் தான் பகவான் சொல்லியிருக்காரு. ஸோ பகவானோட பார்வையில எது தீட்டு அப்படின்னா, பகவான் வகுத்த நியதிப்படி விரதம் இல்லாம sabarimalaiக்கு போறதுக்கு பேர் தான் தீட்டு. அதாவது மாலை அணியாம sabarimalaiக்கு போறது, மாலை அணிஞ்சும் அறகோர விரதம் இருந்து அரை மண்டலம் இருப்பேன் நான் கால் மண்டலம் இருப்பேன்னு சொல்லி விரதத்தை குறைக்கிறதுக்கான அதிகாரம் யாருக்குமே கிடையாது. இருந்தாலும் அப்படி பண்ணி போவீங்கல்ல, அதன் பெயர் தீட்டு. இப்படிப்பட்டவங்க sabarimalaiக்கு போகவே கூடாது. தென் மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, நாற்பத்தெட்டு நாட்கள் முழுமையா இருந்தும் இறைவன் வகுத்த நியதி என்ன, இறைவன் எப்படி விரதம் இருக்க சொல்லியிருக்காரு அப்படின்ற விரத சூட்சமங்கள் எதுவுமே தெரியாம நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து நீங்க sabarimalaiக்கு போனாலும் அதுவும் தீட்டு தான். இப்ப பகவான் வகுத்த நியதிப்படி, பகவானோட வாக்குப்படி மாலை அணிந்து நாற்பத்தெட்டு நாள் பகவான் வகுத்த நியதிப்படி விரதம் இருக்கணும். இதன் பெயரும் தான் sabarimalai யாத்திரை, புனித யாத்திரை. சரிங்களா? ஏன்னா அம்மை போடக்கூடிய நிகழ்வை நம்மளோட முன்னோர்கள் ஏன் வந்து குறிப்பிட்ட நாளுக்கு மாலை அணியக்கூடாதுன்னு சொல்றாங்க அப்படின்ற விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. அம்மை அப்படின்றது ரொம்ப கொடூரமான ஒரு பரவும் நோய். ஒரு குறிப்பிட்ட பீரியட் வரைக்கும் அம்மை நோயால இறந்தவங்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகம். இந்த ஜென்ரேஷன்ல ஒரு இம்பாக்ட் ரொம்ப குறைஞ்சதுக்கான காரணம், முன்னாடி வந்து அம்மை நோய்க்கு தடுப்பூசி எல்லாம் கிடையாது. அம்மையானது ஒரு உயிர்கொல்லி நோயாக பார்க்கப்பட்டது. இந்த அம்மை நோய் வந்துட்டா அந்த குழந்தைங்களோ இல்ல பெரியவங்களோ அவங்க நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருந்தாங்கன்னா கண்டிப்பான முறையில இறந்துருவாங்க. சரிங்களா? அது வந்து ஒரு கொடிய உயிர்கொல்லி நோயாக பார்க்கப்பட்டதால என்ன செய்வாங்க, அந்த அம்மை நோய் வந்துட்டாலே அந்த குடும்பத்துல உள்ள யாரும் வெளியில போக கூடாது, அந்த வீட்டுக்கும் யாரும் புதுசாவும் உள்ள வரக்கூடாது, அந்த குடும்ப உறவுகள் எல்லாரும் கூடக்கூடிய திருவிழாக்கள்லயோ இல்ல எல்லாரும் கூடக்கூடிய எந்த இடத்துக்கும் போகக்கூடாது. ஏன்னா அவங்க மூலமா என்ன செய்ய வாய்ப்பு இருக்கு, மத்தவங்களுக்கு தொற்று ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுக்காக நம்ம முன்னோர்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை தான் அந்த நடைமுறை. ஆனா இந்த பீரியட் இந்த காலத்துக்கு தேவையான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா சின்ன வயசுலயே குழந்தைங்களுக்கு என்ன செஞ்சிடறாங்க, அம்மைக்கான தடுப்பூசி போட்டுறாங்க. அப்ப அம்மை நோய் வந்தாலுமே என்ன செஞ்சது, ரொம்ப சீக்கிரமா அந்த குழந்தைங்க ரெக்கவர் ஆயிடுறாங்க. அந்த குழந்தை இன்னொரு பச்சை குழந்தை இருக்கக்கூடிய ஸ்கூலுக்கே போயிடுறாங்க. இப்ப ஐந்து வயது ஆறு வயது குழந்தை இல்ல பத்து வயது குழந்தைன்னா கூட குறிப்பிட்ட டைம் வரைக்கும் வீட்டுல ரெஸ்ட் எடுக்கிறாங்க. இந்த நம்பரம் என்ன பண்ணாங்க, ஸ்கூலுக்கே போயிடுறாங்க. அப்படிப்பட்ட நிலைமையில நம்ம மாலை அணியறதுக்கு மட்டும் இது ஒரு காரணமா எடுத்துக்கணுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. முன்னாடியே சொல்றதா, எப்ப எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க நம்மளோட முன்னோர்கள். சரிங்களா? ஸோ அந்த ஒரு காரணத்தினால அவங்க சொல்ற எல்லா நடைமுறையும் நம்மளோட நன்மைக்காக தான். ஆனா அதுக்குள்ள இருக்கிற மெய்ப்பொருள் என்னன்றதை புரிஞ்சுக்கோங்க. அம்மைன்றது ஒரு பரவும் நோயா இருந்துச்சு. அந்த ஒரு காரணத்துக்காக குடும்ப உறவுகள் எங்கேயுமே போகக்கூடாது. மாலை அணியக்கூடாதுன்னு இல்லை, எங்கேயுமே போகக்கூடாது. ஏன்னா மாலை அணிஞ்சுன்னு என்ன பண்ணுவீங்க? எல்லாரும் இருக்கக்கூடிய கோவிலுக்கு நீங்க போக போறீங்க, அப்படிதானே? அந்த ஒரு காரணத்தால தான் அந்த வரையறை சொன்னாங்க. இப்போ உள்ள ஜென்ரேஷன், இப்போ உள்ள காலகட்டத்துல இது தேவையற்ற பயம். ஏன்னா அதுக்கான தடுப்பூசி இருக்கு. குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலயே தடுப்பூசியை போட்டுறாங்க. குழந்தை முழுவதுமா நம்மை நோயிலிருந்து ரெக்கவர் ஆகி ஸ்கூலுக்கே போயிடுறாங்க. குடும்ப உறுப்பினர்களும் டெய்லி அன்றாடம் வெளியில போறோம், நிறைய பேரை சந்திக்கும். குடும்பத்தோட கணவர் டெய்லி வேலைக்கு போறாரு. ஸோ இந்த மாதிரியான சூழல்ல எல்லாரோட சேர்ந்து தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ அப்போ மலைக்கு போறதுக்கு மட்டும், நம்ம மாலை அணியறதுக்கு மட்டும் அந்த சாஸ்திரம் பொருந்துமான்னு கேட்டீங்கன்னா பொருந்தாது. அதை நம்ம தவிர்த்திடலாம் பகவானே. ஸோ அப்போ உங்க வீட்டுல அம்மை நோய் ஏற்பட்டாலும் உங்க குழந்தை நல்லபடியா ரெக்கவர் ஆகி அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, அவங்களுக்கு எந்த விதமான இஷ்யூ இல்லை அப்படின்னாலே நீங்க தாராளமா என்ன பண்ணலாம், எப்ப வேணா மாலை அணியலாம். புனிதமான ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்து இறைவனை தரிசிக்கலாம். சரிங்களா பகவானே? நல்லது. இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இறைவனுக்கு செய்யும் அனைத்து பணிகளுமே திருப்பணிகள் தான். நல்லதே நடக்கட்டும். சுவாமி சரணம். பாத நமஸ்காரம்.